அடுத்த ப்ராடக்டான வந்து கிராஃப்ட் அண்ட் ஒர்க், அதாவது சொல்ல போகணும்னா இந்த மாதிரி கீச்சை செய்யறது, அதாவது இந்த சோப்பு வைக்கிற டப்பா ஆகட்டும், ப்ரெஷ் வைக்கிற டப்பா.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள் கட் பண்ணுறது, அந்த மாதிரி அழகாக கஸ்டமைஸ்டாக ஒரு இதெல்லாம் பண்ணுறோம். இதை நம்ம கொஞ்சம் இந்த கஸ்டமைஸ்டு அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்படி செய்யறங்கிறது உங்களோட டிசைன்லையோ லோகோ இல்லைன்னா வந்து கீ செயின்ஸ் ஏதாவது.
Hey guys, welcome to Jack City. இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோங்கிறத நீங்கள் இன்ட்ரோ பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருப்பீங்க. நாங்கள் டெஃபினட்டாக தேங்காய் தொட்டியில் வந்து கிராஃப்ட் அண்ட் ஒர்க் பண்ண போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடியே வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அது ஆல்ரெடி போயிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு சல்ஃபர் இல்லாமல் ஒரு பிசினஸ் ஆட் பண்ணாமல் ஒரு தேங்காய் எண்ணெய் தரோன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டப்பட்டு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சுத்தமான கோகனட் ஆயில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் இது வந்து அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் மூவ் ஆகுறோம். எங்களோட அடுத்த ப்ராடக்டான வந்து கிராஃப்ட் அண்ட் ஒர்க், அதாவது சொல்ல போகணும்னா இந்த மாதிரி கீ செயின் தானுங்க. இந்த கீ செயின் மட்டும் வச்சு எப்படிடா நீங்க வந்து அடுத்தது மக்களுக்கு நல்லா செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, காலையில எந்திரிச்சுல இருந்து சாயங்காலம் இது பண்ற வரைக்கும் எவ்வளவு பிளாஸ்டிக் நம்ம யூஸ் பண்றோம். அப்போ இந்த பிளாஸ்டிக்கை ரீப்ளேஸ் பண்றதுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு வேணுமில்ல. அதுக்காக தான் வந்து எங்களோட தென்னையில எப்படி நாங்க வந்து பிளாஸ்டிக்கை ரீப்ளேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கான இதுதான் இப்ப இந்த தேங்காய் தொட்டியில வந்து கிராஃப்ட் அண்ட் ஒர்க் பண்ண வீட்டு உபயோகப் பொருட்கள் செய்யறது, அதாவது இந்த சோப்பு வைக்கிற டப்பா ஆகட்டும், பிரஷ் வைக்கிற டப்பா ஆகட்டும், இல்ல பிரஷ்ஷே ஆகட்டும், எல்லாத்தையுமே எங்களால எவ்வளவு வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியுமோ, எங்களோட தேங்காய் தொட்டியுமே எங்களோட கிராஃப்ட் அண்ட் ஒர்க்கையுமே வச்சு எங்களால எவ்வளவு ரீப்ளேஸ் பண்ண முடியுமோ அதை வச்சு நாங்க ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்க என்னென்ன பண்றோம் அப்படிங்கிற ஃபுல் விஷயத்த இந்த வீடியோல சொல்றோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி கீ செயின்ஸ் உங்களோட பேர் டிசைன்ல நாங்க எப்படி செய்யறோம் அப்படிங்கறது எல்லாத்தையுமே காட்டுறோம். உங்களோட ஃபேவரட் டிசைன்ல உங்களுக்கு விருப்பப்பட்டது எங்களோட பேர் இன்சில்ல நீங்களும் இந்த மாதிரி வந்து கீ செயின் செஞ்சு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க இது எப்படி செய்யறோம் அப்படிங்கிற எங்களோட செட்டப் என்னங்கிறத முதல்ல போய் பார்க்கலாம்.
ஓகே கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட முழு செட்டப்பு. விக்கி, இதில் என்னென்ன கிராஃப்ட் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத சொல்லிடு.
ஃப்ரேம் யூஸ்
இதுதான் சொல்ல போனால் மேஜர் நம்ம ட்ரில்லிங் மிஷின்.
பண்ணுவோம். மேஜர் மெயினு ட்ரில் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுவோம். அப்புறம் கார்னர் ஷார்ப் பண்ணுறதுக்கு இது பண்ணுவோம். அப்புறம் ஏதாச்சும்
ஓகே, மற்றபடி வந்து இதுதான் மேஜர் டூல்ஸு. முக்கியமாக இதுதாங்க. இதை வச்சு தான் நாங்கள் வந்து எல்லா கஸ்டமைஸ்டும் இது பண்ணுறோம். நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோலாம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து இதை வச்சு தான் பண்ணுறோம். இவன் பேர் தான் விக்கி. இவனும் நானும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம், இந்த கிராஃப்ட் அண்ட் ஒர்க்கு. உங்களுக்கு இப்போ போக போக தெரியும் நாங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து கிராஃப்ட் அண்ட் ஒர்க்ஸ்லேருந்து செய்கிறோம்னு. அடுத்தது இந்த கீ செயினில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள் கட் பண்ணுறது, அந்த மாதிரி அழகாக கஸ்டமைஸ்டாக ஒரு இதெல்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா. அதுக்கு முக்கியமான விஷயம் இந்த சர்க்கிள் கட் பண்ணுறது. இது எப்படி சர்க்கிள் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாமாங்க.
விக்கி சர்க்கிள் கட் பண்ணலாமா?
ஒட்டிகிட்டு இருக்கோம் கைஸ்.
ஃபஸ்ட்டு நாங்கள் காம்பஸில் நார்மலாக சர்க்கிள் வரைஞ்சிக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்களா, தொட்டியை வந்து 3ஆக கட் பண்ணி வச்சுருப்போம். இந்த மாதிரி எங்களுக்கு சேஃப்க்கு ஏற்ற மாதிரி.
தொட்டியை இந்த கோடுக்கு ஏற்ற மாதிரி மூணாக கட் பண்ணி வச்சுருக்கோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்களா கீழே வந்து அந்த கிராஃப்ட் அண்ட் ஒர்க் செய்யறதுக்காகவே நாங்கள் ஃப்ளெக்சிபிளாக வச்சு அறுக்கிறதுக்காகவே இந்த ஸ்டாண்டு. இந்த கம்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேமராவில் கம்பி தெரியுதான்னு கூட தெரியல. இது நாங்கள் வெளிச்சல் காட்டிட்டு வந்துடுறேன். பாருங்க கைஸ், இந்த கம்பி உங்களுக்கு எப்படி நான் ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெல்லிசாக இருக்குது இந்த கம்பி. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்ட் ஒர்க் இது கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்கணும். அப்படின்னா தான் வந்து அழகாக வந்து கட் பண்ண முடியும்.
ஒட்டியாச்சு.
இதை நான் இந்த தொட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு கலரில் வரும். அதே இந்த தொட்டி எடுத்தீங்கன்னா வெள்ளை கலரில் வரும். என்னடா இது எப்படி வெள்ளை கலரில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா இளநீ தொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இப்போ நம்ம டிராயிங் வரைஞ்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, இது அழகாக வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சிடலாம். இந்த வெள்ளை தொட்டியும் கொஞ்சம் காயணும். அதில் தான் வந்து பேர் எழுதுவோம். அதனால தான் வந்து அந்த கீ செயினில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிளாக்காக இருக்குது.
இப்போ டேரெக்டாக கட் பண்ணி நெக்ஸ்ட் அறுக்க ஆரம்பிக்க வேண்டியது. சரி, இப்போ சும்மா கேட்ட மாதிரி அந்த மாதிரி பண்ணிருக்காங்களா? சொன்னா பண்ணிக்கிறாங்க. நம்ம கஸ்டமைஸ் அவைலபிள் போட போகிறோம்.
ஒரு பர்ஃபெக்ட் சர்க்கிள் வர்றதுக்கு இவ்வளோ வேலை செய்யணும். பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வர்றதுக்கு. இதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு இது காட்டணும் பார்த்தீங்களா, அந்த மனுஷ பொம்மை, அந்த புதரு, அந்த இதில் வந்து எப்படி செய்கிறோம்னா அது வந்து ஒரு டிராயிங் வச்சுக்கிறோம். இங்கே வாங்க காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்குது. ஸ்கெட்ச் ஆப்னு அடிச்சிங்கனாவே, ஸ்கெட்ச் டிராயிங்னு போட்டிங்கனாவே வரும். அதில் போய் நான் கேலரியில் போட்டு என்ன பிக்சர் எனக்கு வேணுமோ அந்த பிக்சரை வந்து முதல்ல செலக்ட் பண்ணிக்கணும். எங்கடா அந்த மாமுடியை காணோம்?
பாட்டு முன்னாடியே இருக்கும் பாரு.
நம்ம தேவையானக்கு எதுவுமே கிடைக்காது. இங்கே இருக்குதுங்க. இப்போ நான் இந்த இதுதான் வரைய போகிறேன். இப்படி வச்சுட்டு நம்மளுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ முடிஞ்ச அளவுக்கு நான் பெருசாக வச்சுக்குவேன். இப்படி வச்சுட்டு இதை நம்ம கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக பண்ணிட்டோம்னு வைங்களே, அவ்வளோதான். இதை வச்சுட்டு பேனா காணும். சூப்பர். நம்ம ஸ்டாப் பண்ணு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேனா வச்சு அப்படியே இதில் விளம்ப வேண்டியது.
இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், இதை நம்ம வந்து வரைஞ்சி ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட் இதை காய வச்சு அறுத்தோம்னா நம்மளுக்கு கீ செயின் ரெடி ஆயிரும். ஃபைனல் அவுட்புட் பார்த்தீங்கன்னா இதுதான். இது இப்படி தான் வந்து நார்மலாக ஒரு கீ செயின் நாங்கள் வந்து செய்கிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமைஸ்டு அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்படி செய்கிறோங்கிறது பார்க்கலாமாங்க. ஓகே கைஸ், இந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிறத வேலையை முடிச்சிட்டோம்னா வெளியே இருக்கிறது வந்து ஈஸியாயிரு. அதனால தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் போட்டதையுமே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற வேலையை வந்து முடிச்சிருவோம். இதெல்லாம் வந்து ட்ரைனிங்கில் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. நாங்கள் ஒரு பக்கம் ட்ரைனிங் போயிருந்தோம்.
இந்த உள்ள கட் பண்ணுறதாங்க கொஞ்சம் கஷ்டம். இந்த வெளியில கட் பண்ணுறது அப்படியே நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி தான். அந்த மாதிரி கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா இதை கொண்டு போய் அந்த சர்க்கிள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒட்டி கொஞ்ச நேரம் வந்து சாண்ட் பேப்பர்ஸ், சில பாலிசிங் சீட்ஸு இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பாலிஷ் போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. முக்கால்வாசி கீ செயின் முடிஞ்சுது. அதுதான் இங்கே வந்து நீங்கள் இப்போ சப்போஸ் உங்களோட பேர்லேயோ இல்லைன்னா உங்களோட டிசைன்லேயோ லோகோ இல்லைன்னா வந்து கீ செயின்ஸ் ஏதாவது வேணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நான் ஸ்க்ரீன் லிங்க் கொடுக்குறேன். அந்த நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தரோம். என் ஃப்ரெண்டும் நானும் சேர்ந்து தான் பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.